சஹாபாக்களுடைய விளக்கத்தை எடுப்பதுன்னா, சஹாபாக்களை பின்பற்றுவதுன்னா என்ன? ரசூலுல்லாவை பின்பற்ற மாதிரி சஹாபாக்களை பின்பற்றணுமா அப்படின்னா அவங்க நபியால போயிடுவாங்க என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய விளக்கத்தை எடுப்பதென்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பாருங்க, சஹாபாக்களுடைய விளக்கத்தை எடுக்கிறத மார்க்க அறிஞர்கள் இரண்டு வகையா பார்க்கறாங்க. எப்படி பார்க்கறாங்க? ஒண்ணு, ரசூலுல்லாவுடைய தெளிவான சுன்னா, அசுன்னத்து சரிஹா சொல்லுவாங்க, தெளிவான சுன்னா, ரசூல்லா சொன்ன தெளிவான சுன்னா, ரசூல்லா சொன்ன சொல், செயல், அங்கீகாரம், இதெல்லாம் எது கீழே வந்துடும்? ரசூல்லா சொன்ன தெளிவான சுன்னத்திற்கு கீழே வந்துடும், தெளிவான ஹதீஸு கீழே வந்துடும். அடுத்து சுன்னாவில் ரெண்டாவது வகையான ஒரு சுன்னா இருக்குது, அசுன்னத்து கைரு சரிஹா, அதாவது தெளிவில்லாத மறைமுகமா சொல்லப்பட்ட சுன்னத். அந்த சுன்னத்தான விஷயங்கள் எது, அந்த ரசூலுல்லாவுடைய வழிமுறை எது என்பதை போய் பார்க்கும்போது அதுக்கு சில விவரங்களை காய்தாக்களை சொல்றாங்க. முதல் விதி என்ன விதி எழுதிக்கிடுங்க. சஹாபி ஒரு கருத்தை சொல்றாங்க, அந்த கருத்து அவங்களுடைய சொந்த யூகமாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த கருத்து அவங்களுடைய சொந்த யூகமாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து எடுக்கல அப்படின்னு சொன்னா அது என்ன ஆகும்? அது என்ன ஆகும்? ரசூல்லா சொன்ன அந்த ஹதீஸ் என்ற சட்டத்துக்கு கீழே அதுவும் வந்துடும். ஹுக்மன் பில் மர்ஃபூன் வாங்க, மர்ஃபூடைய சட்டத்தில் வருகிறது, ரசூல்லா சொன்ன ஹதீஸுடைய சட்டத்துல வந்துடும். விளங்குதா? என்னது? சஹாபி ஒரு கருத்தை சொல்றாங்க, அந்த கருத்து அவங்களுடைய சொந்த யூகமா இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அல்லது வேதம் கொடுக்கப்பட்டவங்க எடுக்கப்படலை, மறைவான விஷயம் தொடர்பா இருக்குதுன்னா அது எதுல வந்துடும்? ரசூல்லா சொன்ன மாதிரி வந்துடும். அது ரசூல்லா சொன்ன ஹதீஸ் மாதிரி தான். அது என்ன ரசூல்லாவுடைய பேர் இல்லை, ஆனா என்ன சட்டம்? ரசூல்லா சொன்ன ஹதீஸ் என்ற சட்டத்துல தான் வரும். இதை விளங்குறதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. வசிய குர்சி சமாவாத்தி வல்லாரது, அல்லாஹ்வுடைய குர்சி என்பது வானம் பூமியை விட விசாலமானதுன்னு வருது. இந்த ஆயத்திற்கு விளக்கம் அளிக்கும் போது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குர்சி என்பது என்ன, அதற்கு என்ன பொருள்? மௌதிஉல் கதமைன், அல்லாஹ்வுடைய பாதம் இருக்கக்கூடிய இடம். குர்சி என்ன என்ன? அர்ஷுனா அல்லாஹ் அது மீது உயர்ந்திருக்கிறான். குர்சி என்பது என்ன? அல்லாஹ்வுடைய பாதம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தான் குர்சின்னு சொல்லுவாங்கன்னு யார் சொல்றா? அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. இதை எல்லா அறிஞர்களுமே ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. யாரும் இதுக்கு மாற்று கருத்து இருக்கல. எல்லா குர்சின்னு அதுக்கு விளக்கம் இந்த அப்துல்லா பின் மசூத் இந்த தகவலை தான் கொடுக்குறாங்க. இது என்ன ரசூலா சொன்ன மாதிரி வரல. இது யார் சொன்ன மாதிரி வருது? அப்துல்லா பின் அப்பாஸ் சொன்ன மாதிரி தான் வருது. ஆனா இங்கதான் நம்ம கேட்கிறோம், இவ்வாறு ஒரு சஹாபி மறைவான விஷயத்தை பற்றியோ அல்லது தன்னுடைய சொந்த யூகமா இல்லாம ஒரு விஷயத்தை சொல்றாங்கனாலோ அல்லது வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள் எடுக்காம ஒரு விஷயத்தை சொன்னா அது எதுல வந்துடும்? ரசூலா சொன்ன ஹதீஸ் மாதிரி தான். ஹதீஸுடைய சட்டம் தான் அதுக்கு கொடுப்பாங்க. இது எல்லா ஹதீஸ் கலை அறிஞர்களாலும் இஸ்லாமிய அறிஞர்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். எந்த விஷயம்? சஹாபி ஒரு கருத்து சொல்றாங்க, அந்த கருத்து அவங்க சொந்த யூகமாகவும் இல்லை, வேதம் கொடுக்கப்பட்டவங்க எடுக்கப்படலை, அது மறைவான விஷயத்தோடு தொடர்புடையதுதான் என்ன ஆயிடும்?
அது ரசூலா சொன்ன ஹதீஸ் மாதிரி தான். யார் அதை நிராகரிக்கிறானோ அவன் ஹதீஸையே நிராகரித்த மாதிரி. அப்ப இந்த வழிகட்ட கூட்டங்கள் நம்ம கேட்கிறோம், நீங்க சஹாபாக்குடைய விளக்கத்தை எடுக்கக்கூடாதுன்றீங்களே, இப்ப இதை எல்லா அறிஞர்களுமே என்ன செய்திருக்கிறாங்க? இஸ்லாமிய உம்மத்துல ஹதீஸ்ன்னு சொல்லி இருக்கிறாங்க, ஹதீஸுடைய சட்டம்னு சொல்றாங்க. இதை மறுத்தா ஹதீஸையே மறுப்பதாகும். விளங்குதா? அப்ப பாருங்க, சஹாபாக்குடைய விளக்கம் என்பது முதல்ல என்ன? ஒண்ணு, ஒரு விஷயத்தை அவங்க சொந்த யூகமாவோ அல்லது வேதம் கொடுக்கப்பட்டது எடுக்காம நேரடியா ஒரு விஷயத்த சொல்றாங்க, மறைவான விஷயத்தோடு தொடர்புடையதான்னு அது எதுல வரும்? ரசூல்லா சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படையில் வந்துடும். அதே மாதிரி பாருங்க, ரெண்டாவது ஒரு விஷயம், சஹாபி ஒரு கருத்தை சொல்றாங்க, அந்த கருத்து மற்ற எல்லா சஹாபாக்கள்ட்டையும் பரவுது. பரவி இருந்தோம் அந்த சஹாபியுடைய கருத்தை யாருமே நிராகரிக்கலன்னு சொன்னா, யாருமே மறுக்கலன்னு சொன்னா அதுவும் எதுல வந்துடும்? இஜ்மான்ற அடிப்படையில் வந்துடும். அதுவும் மறைமுகமான சுன்னா என்று சொல்லக்கூடிய அந்த விளக்கத்துக்குள்ள வந்துடும். புரியுதா? இஜ்மா நம்ம சொல்றோம்ல, இஜ்மானா தெரியுமா? தமிழ்நாட்டில் இஜ்மா பத்தியும் பேசணும். இஜ்மாவே நிறைய பேர் தெரியாது. குர்ஆன் ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸ், அவ்வளவுதான். இஜ்மான்னு ஒரு டாபிக் இருக்கு, அதை பத்தி சொல்ல தெரியப்படுத்துவோம். அப்ப இஜ்மான் கீழே என்ன செய்திரும்? வந்துடும். அப்ப அல்லாஹ் சொல்றானே, யார் ஒருவருக்கு நேர்வழி இன்னதென்று தெளிவானதுக்கு அப்புறம் ரசூல்லாவுக்கு மாற்றமாகவும் முஃமினுடைய வழி அல்லாத, அந்த முஃமினுடைய வழி எந்த வழியை குறிக்குது? அதுதான் இஜ்மான்னு சொல்றோம். இஜ்மான்னா இஸ்லாமிய உம்மத்தவர்கள் இருக்கக்கூடிய அறிஞர்கள் எல்லாருமே ஒரே கருத்துல வர்றது, அதுக்கு பேர் தான் இஜ்மா. அப்போ சஹாபி ஒரு கருத்தை சொல்றாங்க, அதை யாருமே அந்த கருத்து மக்கள்கிட்ட பரவி யாருமே மாற்று கருத்து தெரிவிக்கலைன்னா அதுவும் எதுல வந்துடும்? இஜ்மாவுக்குள்ள வந்துடும். இதுவும் கட்டாயம் எடுத்துக்கணும். இதை ஒருத்தன் விட்டு அவன் என்ன ஆயிடுவான்? 72ல தான் போவான். சபில் முஃமின்ல இருந்து அவன் வெளியே போயிடுவான். அவன் போகக்கூடிய இடம் என்னவா இருக்கும்? நரகமா தான் இருக்கும். இஜ்மா மறுக்கிறவன் காஃபின்னு சொல்லி இந்த ஆயத்தை வைத்து தான் மார்க்காரங்கள் நமக்கு தெரியப்படுத்துறாங்க. இப்ப சஹாபியுடைய கவுல் இதுவும் ஒரு வகை. அடுத்து பாருங்க, சஹாபி ஒரு கருத்தை சொன்னாங்க, அந்த கருத்து ஒண்ணு, இந்த இஜ்மா எப்படி சஹாபி ஒரு கருத்து சொன்னாங்க, அந்த கருத்து மக்கள்கிட்ட பரவி எல்லாம் அந்த கருத்தை ஏத்துக்கிட்டானா இதுல வந்துடும்? இஜ்மால வந்துடும். அதே மாதிரி சஹாபி மூன்றாவது பாருங்க, சஹாபி ஒரு கருத்து சொல்றாங்க, அந்த கருத்தானது மக்கள்கிட்ட பரவுச்சு, ஆனா யாருமே மாற்று கருத்து தெரிவிக்கலன்னு சொன்னா இது இஜ்மா சுகூத்தி, மறைமுகமான இஜ்மா. இதுவும் என்னவாகும்? மறைமுகமான இஜ்மா. இதை மறுக்கிறவனும் சபீல் முஃமினை விட்டு வெளியே போயிடுவான் அப்படின்றத நாம் விளங்கிடணும். ஒரு முறை உட்காந்துல எனக்கு சபீல் முஃமின்லாம் விளக்க தெரியாது, புரியுதா? இப்போ இதெல்லாம் பல கிளாஸ் எடுக்க வேண்டிய வகுப்பு. சில விஷயங்கள் நம்ம சொல்றோம், அந்த பாயிண்ட்டை மட்டும் விளக்கிடுங்க. ஏன்னா சஹாபா பின்பற்றுறது, சஹாபியை பின்பற்றுறதுன்னா வஹியா வருது சஹாபிக்கு எதுக்கு பின்பற்றணும்னு கேட்கறாங்க. இல்ல, சில ஹதீசுகள்ல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சொன்னாங்க, சில இடங்கள்ல ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சொல்லல. பெயரை சொல்லனாலும் அது எதை குறிக்குது? ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த அடிப்படையில தான் வரும். அப்ப இஜ்மாவும் அப்படிப்பட்ட ஆதாரங்களை ஒண்ணுதான். அப்ப சஹாபி ஒரு கருத்து சொல்றாங்க, அது ரசூலுல்லாஹ் கருத்துக்கு மாற்றமா என்ன செய்திருப்பாங்க சஹாபாக்கள்? அதுக்கு மாற்று கருத்து தெரிஞ்சிருப்பாங்க. தெரிவிக்கலன்னா அதுவும் அதுவும் இஜ்மான்ற அடிப்படையில் வந்து அதையும் கட்டாய ஆதாரமாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை மறுப்பதும் ஒருத்தவன் சபீல் முஃமினை விட்டு வெளியே போவான். இப்போ இஜ்மா சரியா இருந்தாலும் சரி, இஜ்மா சுக்குத்தின்னு சொல்லக்கூடிய மறைமுகமான இஜ்மாவா இருந்தாலும் இதுவும் அவசியமா எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, சஹாபி ஒரு கருத்து சொல்றாங்க, அந்த கருத்து இன்னொரு சஹாபி அதுக்கு முரண்பாடா ஒரு கருத்து சொல்றாங்கன்னா இதுல நம்ம என்ன செய்யலாம்? யாருடைய கருத்து நமக்கு குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமா இருக்குதோ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை தாண்டி நாம் என்ன செய்யக்கூடாது, மூன்றாவது ஒரு கருத்துக்கு போகக்கூடாது. இதை விளங்கத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பெண்கள் வந்து அணியிறாங்க தெரியுமா, நகை சேர்த்து வச்சிருப்பாங்க, 100 சவரம் 50 சவரம், அது இல்லை, எப்போதுமே ரெகுலரா அணிவாங்க தெரியுமா, 5 சவரம் 10 சவரம். இதுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா இல்லையா அப்படின்றதுல சஹாபாக்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துச்சு. சில பேர் அதுக்கும் கொடுக்கணும்னு இருக்காங்க, சில சஹாபாக்கள் கொடுக்க வேண்டான்றாங்க. இப்ப இந்த ரெண்டு கருத்துக்குள்ளதான் இருக்கணும். இதை தாண்டி மூன்றாவது கருத்துக்கு போகக்கூடாது. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ், ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா போன்றவங்களாம் சொல்றாங்க, சஹாபாக்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதுல யாருடைய கருத்து குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமா இருக்கோ அதோட நிறுத்தி கொள்ள வேண்டும். அதை தாண்டி புது ஒரு கருத்துக்கு நாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப சஹாபாக்களுடைய விளக்கம்னு சொன்னா இதுதான், சஹாபாக்களை பின்பற்றுவதுன்னு சொன்னா இதுதான். இந்த அடிப்படைகள் எதுவுமே தெரியாம கண்ணை முட்டு சஹாபாக்களை பின்பற்றுறதுன்னா எதிர்த்தரப்புல வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, குற்றச்சாட்டுகள்லாம் பதில சொல்ல முடியாது. அப்ப சஹாபாக்கள் தொடர்பான விஷயத்துல இன்னும் பல விஷயங்கள் அடங்கி இருக்குது. நான் சில விஷயங்களை தெரியப்படுத்தினேன். அல்லாஹ் நமக்கு வேறொரு வாய்ப்பு தந்தா இன்ஷா அல்லாஹ் இது பற்றிய வேறு சில சந்தர்ப்பங்களை பேசுவோம். ஆக சஹாபாக்களுடைய விளக்கத்தை நல்ல முறையில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஒருத்தவன் நேர் வழியில போறோம்னு சொன்னா, சபீல் முஃமின்ற பாதையில போறோம்னு சொன்னா, அஹ்லு சுன்னான்ற கொள்கையில இருக்கிறான்னா, காலம் காலமா எல்லா அறிஞர்களுமே இந்த சஹாபாக்குடைய விளக்கத்தை நம்ம சொன்ன இந்த விதியின் அடிப்படையில தான் விளங்கி கொண்டு வர்றாங்க. இப்படி வந்தா தான் ஒருத்தவன் சத்திய பாதையில் இருக்க முடியும். இதை விட்டுட்டு ஒருத்தவன் நான் அதெல்லாம் எடுக்க மாட்டேன்னா அவனுடைய சொந்த கருத்தையும் சுய விளக்கத்தையும் தான் மார்க்கத்துல கொடுக்கறக்கும். அப்படிப்பட்ட விளக்கத்தை பற்றி சொல்லும் போது பார்க்கணும். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் காலத்துல ஒருத்தர் வராரு, குர்ஆன் ஹதீஸுக்கு புது புது விளக்கம்லாம் கொடுக்குறாரு. இதை எங்கிருந்து எடுத்தீங்கன்னு கேட்கறாங்க அவங்க. இது நானும் தான் எடுத்தேன், தூக்கி குப்பையில போடுங்க அப்படின்னாங்க. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா சொல்றாங்க, யார் ஒருவர் குர்ஆன் ஹதீஸுக்கு சலஃபுகள் அந்த முன் சென்ற நல்லோர்கள் கொடுக்காத ஒரு விளக்கத்தை கொடுப்பாரோ அப்படிப்பட்ட விளக்கத்தை கொடுப்பவர் பாவி ஆவார், அவர் குற்றம் செய்தவர் ஆவார் என்று சொல்லி தெரியப்படுத்துறாங்க. ஆகவே மார்க்கத்துல சஹாபாக்குடைய விளக்கத்துக்கு மிகப்பெரிய அந்தஸ்து இருக்குது. இது பற்றி திரும்ப திரும்ப பேச வேண்டிய தலைப்பு. ஏன்னா இந்த ரெண்டு அடிப்படை ஒரு அளவு நம்ம விளங்கிட்டோம், குர்ஆன் சுன்னா. இந்த மூன்றாவது அடிப்படையான இந்த குர்ஆன் சுன்னாவை சலஃப் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள் எப்படி விளங்குனாங்களோ அப்படிதான் விளங்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான அடிப்படை. இதை நிறைய பேர் விடுறதுனால தான் பல வழிகேடுகளும் குழப்பங்களும் ஃபித்னாக்களும் உருவாகுது. ஆகவே அது வரக்கூடாதுன்னு சொன்னா இந்த அடிப்படையை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அது தொடர்பான விஷயத்துல நம்ம சில விஷயங்களை தெரியப்படுத்தணும். அதை விளங்கியிருந்து இது தொடர்பான உண்மையான நிலையை அறியக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.